நிர்மலா தேவிக்கு ஜாமீன் வழங்கியது தொடர்பாக அவரது வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் நீதிமன்ற வளாகத்தில் பேட்டியளித்த காட்சிகளை பார்த்தோம்.
காலையில் விசாரணைக்கு வந்தது. மாண்புமிகு நீதியரசர் தண்டபாணி அவர்களுடைய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. காலையிலே அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் நீதியரசர் பிற்பகலில் ஆராய்ந்து நிர்மலாதேவி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறார் என்ற செய்தியை அவரின் வழக்கறிஞர் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நிர்மலாதேவி அவர்கள் கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டு உடனடியாக இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு இரண்டு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு பல்வேறு காலகட்டங்களை கடந்து வந்த நிலையில் அவருடன் கைது செய்யப்பட்டவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கிய நிலையில் இன்றைக்கு மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஜாமீன் வழங்கியிருக்கிறது என்று மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒரு நீண்ட சட்ட போராட்டம். பல்வேறு தடைகளை தாண்டி, இடையூறுகளை தாண்டி சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற அடிப்படையில் நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய ஜாமீன் மனுவை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம்.
மேடம், நீதிபதி விசாரணை வந்தப்ப அரசு தரப்புல வந்து ஜாமீன் வெளியிடுவதில் வந்து நடந்துட்டு இருக்க வேண்டாம்.
கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த தனி நீதிபதிக்கு அப்ஜெக்ஷன் சொல்லியிருந்தாங்களே, என்ன அப்ஜெக்ஷன் சொன்னாங்க?
தனி நீதிபதிக்கு அப்ஜெக்ஷன் பண்ணல. யாரு? அரசு தரப்புல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் சொல்லல. அதாவது அரசு தரப்புல நீதி நீதியரசர் அவர்கள் அரசு தரப்பில் என்ன அப்ஜெக்ஷன் செலுத்துகிறீர்கள் என்று கேட்டபோது ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது விட்டுவிட்டது, விசாரணை முடிந்திருக்கிறது, கோ அக்யூஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வழக்கிலே சேர்க்கப்பட்டிருக்கிற இரண்டு மூன்று எதிரிகள் சுப்ரீம் கோர்ட்டால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் அரசு தரப்பில் என்ன ஆட்சேபனை செலுத்துகிறீர்கள் கூறுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது வழக்கம் போல் சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய விளக்கங்களை தான் அவர் கூறினார். இருந்த போதும் நீதிமன்றம் மனிதாபிமான அடிப்படையில் நிர்மலா தேவி விஷயத்தை அணுகி இன்றைக்கு பல்வேறு தடைகளை தாண்டி தான் ஜாமீன் வழங்கியிருக்கிறது.
சார், ஏதேனும் கட்டுப்பாடுகளோட வந்து ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு
அவர் நிர்மலா தேவி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடாது, வழக்கிற்கு ஒத்துழைக்க வேண்டும், வழக்கு விரைவாக நடைபெறும், ஆகவே ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
எப்போ வெளியில வர போறாங்க சார்?
வியாழக்கிழமை மத்திய சிறையிலிருந்து நிச்சயமாக வெளியே வருவார். அதற்கான சட்ட நடைமுறைகளை தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், செய்தியாளர்களை சந்திக்க கூடாது என்ற ஒரு கட்டளையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது நீதித்துறைக்கு நம்ம வந்து தலைவணங்கி தான் தீரணும். இன்றைய தினம் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அவர் சார்பாக வழக்கறிஞர் நாங்கள் அவர் சார்பாக கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர் தற்சமய நீதித்துறையை பத்திரிகை துறையை சந்திக்க கூடாது என்பது நீதித்துறை சொன்னதை ஏற்றுக்கொள்கின்றோம். நன்றி.
அந்த கேள்வி கேட்டாங்கன்னா கூட்டிகிட்டு வந்து வந்து கேட்டு.